வணக்கம் நேயர்களே. நமக்கு பொதுவா எக்கனாமிக்ஸ் அப்படின்னா நம்ம பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணம் அது எங்கே இன்வெஸ்ட் பண்றோம், அந்த ரிட்டர்ன்ஸ் எப்படி வருது, நம்ம போடுற பணம் எங்கெல்லாம் சுத்துது, அது திருப்பி நம்மகிட்ட எப்படி ஒரு ரூபா போட்டால் நூறுரூவாயா வருது அப்படின்றது தான் நமக்கு பேசிக்காக பார்க்குற எக்கனாமிக்ஸ். ஆனால் எக்கனாமிக்ஸ்லேயே நிறைய வித விதங்கள் சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு எக்கனாமிக்ஸும் நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை பதம் பார்க்குமா? அதுக்கும் நம்ம பாக்கெட்டில் இருக்கிற பணத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேசிக்காக ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா எடுக்கிறது எப்படி, நூறுரூவா எப்படி எடுக்கிறது, அது எப்படி ரொட்டேட் ஆகி வருதுங்கிறத நம்ம காமன் மேன் பார்க்கக்கூடிய விஷயம். இதில் வந்து டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை பதம் பார்க்குமா சார்?
எல்லாமே பதம் பார்க்கறது தான். டெவலப்மெண்டல்ங்கிறது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். டெவ் ஈகான் அப்படின்னு பேர். டெவ் ஈகான், ஈகான்னா எக்கனாமிக்ஸு, டெவலப்மெண்ட்டுக்கு டெவ அதில் ஒரு போர்ஷன் தான் வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸு. இப்போ ரீசெண்டாக ஒரு புஸ்தகம் வந்திருக்கு, சிக்ஸ் அப்போஸ்டல்ஸ் அப்படின்னு.
ம் ம்
இந்த சிக்ஸ் அப்போஸ்டல்ஸ் புஸ்தகத்தில் வந்து ஆறு இண்டிவிஜுவல்ஸு எப்படி வந்து கேம்பிரிட்ஜுக்கு போகிறாங்க, ஒரே சமயத்தில் எக்கனாமிக்ஸ் படிக்கிறாங்க. அதுலேருந்து வெளில வந்து அவங்களுக்கெல்லாம் தொண்ணூறு வயசு, அதில் ஒரு மூணு பேர் இறந்துட்டாங்க, மீதி மூணு பேர் இருக்காங்க. எப்படி இவங்க வந்து அவங்க சொசைட்டியை அவங்களோட கேரியரில் எப்படி நாட்டோட தலையெழுத்தை மாற்றினாங்க அப்படிங்கிறது கதை.
நிஜமாவே நடந்த விஷயம்.
நடனவே நடந்த ஆறு அப்போஸ்டல்ஸு.
ஓகே.
பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர், பங்களாதேஷ்லேருந்து ஒருத்தர், ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர், இந்தியாவிலேருந்து மூணு பேர்.
ம்
இந்தியாவில் மூணு பேரில் ரெண்டு பேர் உயிரோடு இருக்காங்க, ஒருத்தர் இறந்துட்டாங்க. இவங்க எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த ஆறு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணுறதெல்லாம் அந்த புக்கில் கவர் ஆகிருக்கு. அந்த புக்கை ஒரு நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக அப்படி பேசணும்.
ஓகே.
இவங்க ஆறு பேருமே வந்து டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ். இந்தியாவிலேருந்து போனவங்க வந்து ஜெகதீஷ் பகவதி, மன்மோகன் சிங் அண்ட் அமர்த்தியா சென்.
ம்
இவங்க பண்ணுறோட நெட்டு கான்ட்ரிபியூஷன் தான் இந்தியாவோட தலையெழுத்தே மாற்றிடுச்சு.
ம்
ஆனால் முக்கால்வாசி பேருக்கு என்ன தெரியாதுன்னா, இதனால தலையெழுத்து மாறித்துன்னு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது.
ம்
அதாவது இது என்னென்னா, ஒரு ஸ்டேட்டில் பின்தங்கியவங்களை எப்படி முன்னுக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ்.
ஓகே.
இப்போ நான் ஒரு சொசைட்டியில் பின்தங்கினவங்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்னா, அவங்கள படிப்பு கொடுக்கணும், ரைட்டா?
ம்
அப்புறம் அவங்களுக்கு வந்து ஹெல்த் அண்ட் ஹெல்த் கேர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்
நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸ்டண்டட் சில்ட்ரன், சில்ட்ரன் சரியாக வளராமல் இருக்கிறது, ஊட்டச்சத்து பற்ற இல்லாமல் இருக்கிறது, சாப்பாடே இல்லாமல் ஸ்டார்வ் பண்ணி செத்து போகிறது.
ம் ஊட்டச்சத்து பத்தாம. ஆ
அதனால் அவங்களுக்கு பேசிக் இன்டர்வென்ஷன் இன் ஃபுட் அதுக்கப்புறம் மெடிக்கல்ஸ் வந்து எப்படி கடைசி ஆள் வரைக்கும் எப்படி போய் சேர்றது, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு நான் என்ன வழி பண்ணுறது, இதை நான் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன்னா அவனுக்கு கொஞ்சம் க்ரெடிட்டையும் நான் இன்ஜெக்ட் பண்ணேன்னா அவன் எப்படி வந்து சொசைட்டியில் முன்னேறுவான் அப்படிங்கிறது தான் இந்த சப்ஜெக்டு.
ம். ஓகே.
ரைட்டா? இப்போ நீங்கள் மன்மோகன் சிங்கோட பீரியடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய இன்டர்வென்ஷன் அவர் பண்ணுறாரு. ஒன்று நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அப்படின்னா என்னென்னா வேலை இல்லாமல் எவனும் வீட்டில் இருக்க மாட்டான்.
ம்.
ரொம்பவே வேலை இல்லாட்டாலும் நூறு நாளைக்கு வந்து வேலை செய்வான். நூறு நாள் வேலை செஞ்சதுக்கு அப்பா அவர் ஃபிக்ஸ் பண்ண வேலை நூறுரூவா ஒரு நாளைக்கு.
ம்.
ஸோ அவருக்கு மினிமம் நூறு நாள்னால் பத்தாயிரரூவா கிடச்சிரும். இப்போ இருக்கிற கிரேட் கிரைசிஸ்லலாம் இந்த நூறு நாள் வேலை திட்டம் தான் மக்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு.
ம்.
இது ஒரு ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்கீம். ரெண்டாவது அவர் பண்ணது என்னென்னா, இந்த காமராஜோட நூன் மீல் ஸ்கீமை இந்தியா ஃபுல்லாக கொண்டு போனார்.
ம்.
ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலையும் மத்தியானம் சாப்பாடு போட்டார். ஸோ பசி பட்டினியை கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரத்துக்கு பண்ணார்.
ம்.
இது ரெண்டும் அவர் பண்ண ஸ்கீமு. இப்போ நம்ம ஸ்டேட் லெவலுக்கு வந்தோம்னா, நம்ம ஸ்டேட்டே எடுத்து போய் நம்ம நம்ம மக்களுக்கு நம்ம ஸ்டேட் தான் தெரியும்.
ம்.
நம்ம ஸ்டேட்டில் வந்து காமராஜ் காலத்துலேருந்து இன்றைக்கி கரண்ட் சிஎம் ஸ்டாலின் சார் வரைக்கும் ஒரு unbroken chain of developmental and welfare economics பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
படிப்புக்கு முக்கியத்துவம், அப்புறம் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம், ஹெல்த் கேருக்கு முக்கியத்துவங்கிறது நம்ம ஸ்டேட்டோட ஹால்மார்க், அஜெண்டாவில் ஹால்மார்க்.
அ அஜெண்டா.
இதுவும் கேரளாவும்.
ம்.
இது வந்து லெஃப்ட் ஆஃப் சென்டர் பாலிட்டிக்ஸ்னு பேசுவாங்க. இது இப்போ இருக்கிறவர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறார். இப்போ நம்ம ஸ்டாலின் சார் இருக்கார், ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கார். But it's unbroken chain.
ம்.
So that நான் வந்து ஒன்று அரசியல் அரசியல்லாம் அல்லது. ஸோ இவர் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, which is part of end and I explain எப்படி இது ஒன்று ஒன்றும் நல்லதுன்னு. ஃபஸ்ட் அவர் என்ன பண்ணார்னா, கோவிடில் வந்து ஸ்கூலுக்கு மிஸ் ஆகிடுச்சு, எஜுகேஷன் பின்னாடி போனதுனால படித்து வேலை இல்லாதவங்கள அந்த ஏரியாவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீம் போட்டார்.
ம்.
அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணார்னா, கார்த்தா மோஸ்ட் சில்ட்ரன் கார்த்தாலேயே வராங்கிறதுனால பிரேக்ஃபாஸ்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
ம்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, லஞ்சும் ஆல்ரெடி இருக்குது வித் முட்டை.
ஆமா. காலை உணவு திட்டம் வித் முட்டை.
காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வர்றாரு. So people will come to school. இது மாதிரி ஸ்கூலுக்கு வந்ததுனால நம்ம லிட்ரஸி ரேட் ஆல்ரெடி ஹையாக இருந்தது. ஈவன் லேடிஸ்குள்ளேயே இருக்கிற லிட்ரஸி ரேட்டு இன்னும் ஜாஸ்தி ஆகிடுது.
அதுக்கு தான் இந்த இல்லம் தேடி கல்வி மாதிரியான விஷயங்கள்லாம்.
அதுதான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லம் தேடி கல்வி.
ம். ம்.
அதாவது இந்த கோவிடில் போய் மிஸ் ஆன பசங்களுக்கு வீட்டில் போய் சொல்லிக் கொடுக்குறது தான் டியூஷன் கொடுக்கறது, இல்லம் தேடி கல்வி.
ம். ம்.
இவ்வளோ தான் ஸ்டேட்டால் பண்ண முடியும்.
ம்.
இல்லை இல்லத்தை தேடி போய் கல்வி கொடுக்குறாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அடுத்து ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா, the chances of you survival will keep, infant மார்ட்டாலிட்டிங்கிறது குறையும், சின்ன வயசில் க்ரோத் இருக்கும். So we will have more normal children. அதே மாதிரி அவர் வந்து இப்போ அடுத்தது இன்னும் என்ன கொண்டு போகிறாருன்னா, அட் ஒன் மோர் ஸ்டேஜ் நிறைய பேர் ரேஷனை வந்து வீட்டில் வாங்க முடியாமல் டெஸ்டியூட் பீப்புள் தான் இருக்காங்க, ஓல்டு பீப்புள். இப்போ அவர் வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி பண்ணுறாங்க. லான்ச் ஆச்சு, நீ கேட்ட எப்படி நீங்கள் உதயநிதி சாரை பார்த்தீங்கன்னு கேட்ட.
ஆமா.
ஸோ உதயநிதி சார் எங்கள் ஏரியாவில் இருந்த கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஓகே.
ஸோ பேசிக்லி என்னென்னா, அந்த ட்ரக்கில் வச்சு கொண்டு வந்து வீடு வீடாக கொடுக்கறது தாயுமானவர் திட்டம்.
தாயுமானவன் திட்டம்.
So basically old people who are alone, இவங்க ரிச் பீப்புளாக கூட இருக்கலாம், that is above middle class கூட இருக்கலாம்.
ம்.
பட் அவங்க வீட்டை தேடி கொண்டு போய் கொடுக்கறதுன்னு.
ம்.
ஸோ that especially ஏழை லெவலில் என்ன ஆகும்னா, அவங்களால வர முடியல, பசங்கள்லாம் வெளி வெளியூரில் இருக்காங்கன்னாலும் அவங்க வீட்டில் அவங்க போய் கேட்டாங்கன்னா கொடுக்கறது, இது கொடுக்கறது, இது ஒரு திட்டம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கேர்ள் சில்ட்ரனுக்கு ஸ்பெஷலாக ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. That is மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு. அண்டு காலேஜ் எஜுகேஷனுக்கும் ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாமே என்னென்னா எண்ட் டு எண்ட் சொல்யூஷன் மாதிரி கொடுக்குறாரு.
ம்.
Which starts from the cradle to grave வரைக்கும் ஹீஸ் புஷிங் டுவர்ட்ஸ் it. அது மாதிரி மகளிர் உரிமை தொகைன்னு இப்போ அதை கொடுக்குறாங்க. ஹூவர் is eligible ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. இது எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் வேஸ்ட்டுங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் வரும்.
ம்.
இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறது, இந்த தாயுமானவர் ஸ்கீமு, இதெல்லாம் வந்து பணம் வேஸ்ட்டுன்னு. இந்த பணத்தை ஒன்றும் அவங்க வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் அதே மிடில் கிளாஸில் நாங்கள்லாம் நான் கோல்டு சேருன்னு சொல்கிறேன்னா, அந்த பணம் உள்ளே வெளில போயிடுது. சிஸ்டம்லேருந்து நான் பணத்தை கோல்டாக மாற்றினேன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்னா சிஸ்டமை விட்டு அந்த பணம் போயிடுது.
ம்.
அது உங்கள் இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜுக்காக நான் சொல்கிறேன். நான் ஏழைக்கு நீ பணம் கொடுத்தேன்னா அது நாலாக மல்டிப்ளை ஆகும். நீ போய் பொண்ணுக்கு ஆயிரரூவா கொடுத்தேன்னா அவன் நாலு புஸ்தகம் வாங்குவான், ஒரு பேனா வாங்குவான், ஏதோ ஒரு பொருள் வாங்குவான். அதனால் நாலு பேர் பழைப்பான்.
ம்.
அதுலேருந்து ஜிஎஸ்டியும் வரும் ஸ்டேட்டுக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு ஜிஎஸ்டி பொருளை வாங்கினாங்கன்னா நாலு மடங்கு ஜிஎஸ்டி ஸ்டேட்டுக்கு கலெக்ஷன் வரும்.
ம்.
So it kick side virtuous cycle. So இதுதான் வந்து அந்த கார்த்தால டிஃபன் போடுறது, அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு போடுறது, ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுறது.
லஞ்ச்.
ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் போய் இப்போது நிஃப்ட்டு அது மாதிரி பல ஸ்கூல் நல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணி நல்ல ஸ்கூல் காலேஜில் போய் சேர்றது. இதெல்லாம் வந்து சொசைட்டியை விரிவாக்கும். Even today there are people who have not gone to college in Tamil Nadu.
ம்.
இப்போ எல்லாருமா ஸ்கூலுக்காவது போயிருப்பாங்க, எல்லாரும் காலேஜுக்கு போகணுன்னு இன்டென்சிவாக ட்ரை பண்ணுறாரு. Because நீங்கள் learn the more skill you become, then you எக்கானமியில் you can earn more money. ஸ்டேட்டுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
கடைசியாக ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, ரைட்டாக?
ம்.
ஹாஸ்பிட்டல் சிஸ்டம்ஸில் ரொம்ப ப்ரெஷர் இருக்குது. அண்ட் ஒரு பெரிய நோய் வந்து உங்களை வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடும். That is மிடில் கிளாஸ்லேருந்து பிச்சைக்காரன் ஆக்கிடும்.
நீங்க அத அடிக்கடி சொல்லுவீங்க.
நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏன் நீங்கள் எடுத்துக்கணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
ம்.
இப்போ அதுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கிற ஒரு ஸ்கீம், லேட்டஸ்ட் ஸ்கீம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு. அது ஏன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்னா, நிறைய பேர் வந்து நம்மளுக்கெல்லாம் இது மாதிரி நடக்குமான்னு தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு ஏழை வீட்டில் வந்து ஒரு வயசானவன் ஒரு சுமையாக தான் நினைப்பாங்க. ஒரு லோவர் மிடில் கிளாஸ் புவர் வீட்டில் ஒரு ஏழையை சுமையாக தான் நினைப்பாங்க. வீட்டை விட்டு அமுச்சிடுறது, ஓல்டேஜ் ஹோமில் வச்சுருக்கிறதுன்னு பார்ப்பாங்க. அந்த சுமைங்கிறதுனால அவங்க சரியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, யாருக்கு முடியாதோ கவர்மெண்ட் டாக்டர் அந்த வீட்டுக்கு போய் ட்ரீட் பண்ணணும். பணக்காரனாக இருந்தால் டாக்டர் வீட்டுக்கு கூப்பிட்டா போகிற மாதிரி இவங்களுக்கும் நீங்கள் வீட்டில் போய் ட்ரீட்மெண்ட் பாருங்கள். அதோட காம்பன்சேஷன் காஸ்டெல்லாம் ஸ்டேட் எடுத்துக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பெரிய வியாதி வந்துடுச்சுன்னா ஏர்லி டிடெக்ஷன் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக போய் தேடி அதை ஸ்க்ரீன் பண்ணுவாங்க.
ம்.
இது நம்மளோட ஸ்டேட்டோட life expectancy and quality of லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணும். ஏன்னா ப்ரிவென்டிவ் மெடிசனுங்கிறது மோர் இம்பார்ட்டன்ட். ஒரு வியாதி வந்தப்புறம் அதை க்யூர் பண்ணுறதோட அந்த வியாதியை முன்னாடியே நம்ம நிறுத்தி வைக்கிறது நம்ம ஜாப். இது வந்து பண்ணால் ஈஸி.
ம்.
இது ஸ்டேட்டோட வேலை, ஸ்டேட் அதை தான் செய்யணும். இதெல்லாம் வந்து பணக்காரங்களுக்கு பை ரூட் தெரிஞ்சிடும்.
ம்.
பல பேர் கேட்குறாங்க ரேஷன் வேஸ்ட்டுமா. உனக்கு சாப்பாடு இல்லைன்னா தான் உனக்கு ரேஷனுக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரியும்.
ம்.
நீ நாற்பதாயிரம், நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சிட்டியில் நீ இருக்க முடியாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்ட் குழந்தைங்க. உங்களுக்கு தேவைன்னா தான் உனக்கு அது தெரியும், அந்த வலி தேவை. உன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக முடியல, நீ போய் ப்ரைமரி ஹவுஸ் கிளினிக்கில் கேட்டால் முன்னாடி என்ன சொல்லுவான், டாக்டரை பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லுவான், நீ கூப்பிட்டு வாடாமா. ஆனால் இன்றைக்கி ஆன் டிமாண்ட் நீ கொடுக்கலன்னா அது பெரிய இஷ்யூ ஆகிடும்.
ம்.
அதான். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷத்தில் வந்தது pushing it towards welfare and development. இன்றைக்கி பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு இது வேஸ்ட்டாக தெரியலாம். ஆனால் இன்னிலேருந்து பத்து வருஷம் கழித்து நம்ம ஸ்டேட்டோட தலையெழுத்தையே இது மாற்றிடும்.
Right sir. So இந்த ஸ்கீம்ஸ் பத்தியெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.